என்னோடய பேர் தியாகராஜன். நான் பெருங்குளத்துலேருந்து வரேன். நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னோடய பேக் பெயின், ஷோல்டர் பெயின் மெயினாக வந்து பயங்கர டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அது ஒரு ஷாக் ஃபீல் அந்த மாதிரி நிறையா இருந்தது. நான் வந்து 2-3 ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஆயில் வந்து ஆயில் டெய்லியும் ஆயில் பூசுறது, அந்த ஒத்தடம் வைக்கிறது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறது. பட் அதெல்லாம் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. எனக்கு ஒரு யூடியூப்பில் தான் சிபி சாரோட வீடியோ நான் பார்த்தேன். எனக்கு அது பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு ஒரு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் ஸ்டில் நான் வந்து ஒரு 6 மந்த்ஸ் வந்து நான் அது சரி ஓகே, பட் அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு நினச்சி நான் சாரை மீட் பண்ணவே இல்லை.
ஆ சொல்லுங்க.
அது சார்ட்டையும் சொல்லியிருக்கிறேன். பட் அதுக்கப்புறம் நான் என்னாலே முடியல ஒரு சுச்சுவேஷன், ஓகே இது என்னன்னு தெரில ஒரு மாதிரி, பட் பாடிலாம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. திடீர்னு வந்து அந்த மாதிரி எனக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்னஸ்லாம் ஃபீல் ஆகுது. சரி ஓகே, சரி சாரை பார்த்துருவோம், மீட் பண்ணிடுவோன்ற ஒரு இதுக்கு வந்தேன். பட் வந்ததுக்கு இப்போ வந்து நான் சொல்கிறேன் வந்து கிட்டத்தட்ட 99.9% வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் ரிலீவ் ஆயிட்டுன்னு தான் சொல்லுவேன். பட் சில டைம் எனக்கு அந்த பெயின் இருக்குது. பட் அது டியூ டு my work ஸ்ட்ரெஸ்ஸை நான் வந்து அந்த நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் எடுத்துக்கிறனால வருதுன்றது எனக்கும் புரியுது. பட் இதே மாதிரி ஒரு 1 வீக் லீவ் எடுத்துகிட்டு நான் வந்து வெளியில் போகிறேன். பட் நான் எங்கே எவ்வளோ ஒர்க் பண்ணுறேன் அப்படி இருந்தால் கூட நான் என்னோட ரெகுலர் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணாமல் நான் இருந்தபோது எனக்கு அந்த பெயின் எனக்கு தெரியறதில்ல. பட் ஸ்டில் எனக்கு நான் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிருக்கேன், சார் சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி டாக்டர் மீட் பண்ணதில். ஸோ இந்த 5th செஷனில் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். என்னோடய ஹெல்த் வந்து ஹெல்த் is வெல்த்னு சொல்கிற மாதிரி நான் ஐ கெயின் my வெல்த்ன்னு நான் சொல்லுவேன் கட்டாயம். Thanks doctor, thanks doctor for help today.
Thank you sir. அந்த கரெக்டாக நம்பிக்கையோட அந்த எக்ஸசைசஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்க, அதுக்கான result தான் சார்.
Sure sure கட்டாயம் டாக்டர்.
பாருங்க, அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலர் பண்ண வரைக்கும் வேறு எந்த ப்ராப்ளம்ஸுமே வராது.
சரிங்க டாக்டர். ஏதாச்சுன்னா நான் உங்களுக்கு கால் பேக் பண்ணுறேன் டாக்டர்.
கண்டிப்பாக எனி டைம் கால் பண்ணுங்கள், உங்கள் என்னென்னு பார்த்து இது பண்ணுங்க சார்.
ஷூர் ஷூர்.